மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் 33வது தீர்மானமா சாலைகள் மற்றும் பொது இடங்கள்ல போஸ்ட் ஒட்டக்கூடாது, இதை தூர் விளம்பரம் வரையக்கூடாது, அப்படி பண்ணா முதல் தடவை 1000 ரூபாய், ரெண்டாவது தடவை 5000 ரூபாய், மூணாவது தடவை காவல்துறை நடவடிக்கை எடுத்து தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. இந்த தருணத்துல நிறைவேற்றிருக்காங்க.
அதான் அது வந்து இதென்ன இதுல தெரியாதா திமுகவுடைய காழ்ப்புணர்ச்சி? அவங்க தலைவர் வரும்போது என்னென்ன செஞ்சாங்க? அவர் நடைபாதையா வந்தார், நடைபயணமா என்னப்பா வந்தார்ல, வந்தார்.
நடைபயணம் வந்தார்ல.
அப்போ என்ன எத்தனை ஃப்ளெக்ஸ் போர்டு கட்டினாங்க, எங்கெங்கே வால் போஸ்ட் அடித்தாங்க, எல்லார் வீட்லேயும் சுவத்துல கூட எல்லார் சுவத்துலையும் ஒட்டி விட்டாங்க, சுவத்துல கூட ஒட்டி சுவர் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அந்த இது போடலை.
ஆமா, ஸ்டாலின் தான் வர்றாரு. அது அந்த
நம்ம புரட்சி நம்ம அந்த வார்த்தை வாசகமே இப்போ வர்றது இல்லையே.
இப்ப இல்லை,
ஸ்டாலின் தான் வர்றாரு, வெளியே தர போறான்ற அந்த வாசகமே இப்ப கண்ணிலே காமிக்கிற அந்த பாட்டே எடுத்து போட சொல்லிட்டாங்க பொழுது.
காணோம்.
ஏன்னா இப்படி இருட்டா தானே இருக்கு, அதனால அவங்களுக்கே தெரியும் இது. ஏன்னா இந்த மாநகராட்சியில தீர்மானம் கொண்டு வருவது என்பது வேடிக்கையான வினோதமான ஒன்று.